நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன் இருந்தானே திடீர்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறான். என்னடா இது, கார்த்தி எப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லாரும் யோசிப்பீங்க. கார்த்தி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது அவங்க அம்மா வீட்டுக்கு இல்லைங்க, நம்ம அஞ்சலியோட அம்மா வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவை பற்றி அவங்க மாமா கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க மாமா அடித்து சொல்கிறாரு, இலக்கியா மேலே 100% சொல்கிறேன் தப்பு இருக்காது, எல்லாமே அந்த அஞ்சலி மேலே தான் தப்பு இருக்கும். அஞ்சலி என்னென்ன கேடு கெட்ட வேலை செஞ்சால் அஞ்சலி எப்படியா பட்டோன்னு உனக்கு தெரியாது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட வரலாறு எல்லாமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரீசெண்டாக உன்னை வந்து கிட்னாப் பண்ணிட்டு நீ ரொம்ப நாளாக கடத்தப்பட்டு இருந்து நீயே குழப்பத்தில் இருந்தே, உன் ஃபோன் பாஸ்வேர்டெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு தெரியுமா, உன்னை கடத்தினதே உன் பொண்டாட்டி அஞ்சலி தான், அதுக்கான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மாமா உங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ பேசின்னு போயினே இருக்கீங்க, இலக்கியா மேலே பாசம் இருக்கலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி பொண்ணை தூக்கி வச்சு நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கரெக்டாக மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இன்னும் இவனா, இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்டு ரெண்டு அடி அடிச்சிடுறாங்க. அவன் மூஞ்சில் வேற அடியாயிருது. உடனே மகேஷ் வந்து கொஞ்ச நேரம் பொறுங்க, என்ன சொல்ல வந்தேன் ஏது சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு உடனே அந்த ஃபோனில் இருக்கிற வீடியோ தான் காட்டுறாங்க. கரெக்டாக இதை அந்த அஞ்சலியும் டாக்டரும் பேசுறதும் அதில் ரெக்கார்டு இருக்குது. கரெக்டாக இந்த மாதிரி என் வயிற்றுல குழந்தை இல்லை, என்ன பண்ணுறது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்டிருக்கா. ஏமா உன்னால் நான் அப்போவே சொல்லிட்டேன், எப்பவுமே குழந்தை பெற்றுக்கவே முடியாது, நீ உனக்கு வந்து மலட்டுத்தன்மை மாதிரி நீ ஒரு மலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதான் அவள் கதறி கதறி ஆள்றா. இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. வேற வழியே இல்லைம்மா, இவங்க புருஷக்கிட்ட நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டாக்டர் இல்லை என்னால் சொல்ல முடியாது, இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி வீட்டை ஏமாற்ற போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு கூட்டு கலவனே இருக்கணும், அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக ஒரு 5 லட்சம் கொடுக்குறாங்க. இதையும் வீடியோவில் எல்லாத்தையும் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு கார்த்திக் வருது பாருங்க, கோபம் ஆவேசத்தோட உச்சியில் இருக்காங்க. கரெக்டாக நம்ம இலக்கியா சொன்னது ஜெயிலில் இப்போ தான் ஞாபகம் வருது. டேய் கார்த்தி, உன் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, அவள் ஊட்ட உன்னை எல்லாரையும் ஏமாத்தின்னு இருக்கா, அவள் சரியான 420டா, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாடம் படித்து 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 சொன்னாங்க. எது யார் எது சொன்னாலும் எதுவுமே கேட்காம இருந்தா ஒரு பக்கம். இப்போ தான் எல்லாமே ஒன்று ஒன்றா புரிய வருது. அடடாடா, நம்ம அண்ணி அப்போவே சொன்னாங்க, நாம தான் கேட்கலையே, ச்சே தப்பு பண்ணிட்டோம்லேடா தப்பு பண்ணிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். இப்போவே நம்ம போய் அஞ்சலி தரதா தான் இழுத்துன்னு போய் தவட்ட மேலே நாலு போட்டு போலீஸில் ஒப்படைச்சிட்டு இலக்கிய அண்ணியை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மகேஷையும் கூடயே கூட்டின்னு போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல அஞ்சலியை அடித்து விரட்டி அப்படியே இழுத்துன்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு பக்கம் இலக்கியா வெளியே வந்துட்டு இருக்கேன். ஏ நீ எதுக்குடி வெளியே வந்த, எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பின்னாடி பக்கம் வந்து அப்படியே கலத்தா மட்டில் காத்தி ஒன்று பொட்டுன்னு வைக்கிறாரு. உடனே பட்டுன்னு கீழே விழுந்து, என்ன கார்த்தி ப்ரெக்னென்ட்டான என்னவே அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ ப்ரெக்னென்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஊட்ட ஏமாத்துறதா மட்டும் இல்லாமல் என்னையே நீ இழிச்சு வயனாக்கிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை தாலி கட்டி கூட்டின்னு வந்த பாவத்துக்கு உன்னை இப்போவே அறுத்து விட்டுறான், ஒழுங்கு மரியாதை நீயா போயிரு, இல்லை வச்சுக்கோ மவளை, உன்னை என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தில் கோவத்தில் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அஞ்சலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட மேலே பாசையா இல்லையா, கருணையா இல்லையா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது, என் மேலே கொஞ்சம் கூட உங்களுக்கு ஈவ இருக்குன்றது எதுவுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுற மாதிரியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். அட்டோ அஞ்சலி, நீ ஆஸ்கர் அவார்டே வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உன்னோட ட்ராமா, உன்னோட ஆட்டம், உன்னோட ஆக்ஷன் குயின், இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருந்துக்கோ. இதுக்கு மேலே உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. நீ ஏன் போறியா, இல்லை நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக பேச ஆரம்பிச்சிடறாரு. உடனே அஞ்சலி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.